வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இன்று கனடாவினுடைய வானத்திலே பிற்பகல் தங்க நிறத்தில் ஜொலித்த ஒரு உபகோள் எதுவென்று நாங்கள் சூம் பண்ணி இயன்ற வரைக்கும் உங்களுக்கு பார்க்க போகின்றோம், காட்டப் போகின்றோம். தங்க நிறத்திலே வந்து ஜொலித்து கொண்டிருக்கிறது. கீழே இருக்கிறது வந்து தெருவிளக்கு, அதை பார்க்காதீங்க, மேலே பாருங்க, சூம் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கு தான் கார்த்திகை திரு திருவிளக்கு முடிவடைந்து அடுத்த நாளும் இலங்கையிலே வந்துவிட்டது. ஆனால் இன்றுதான் கனடாவிலே வந்து கார்த்திகை திருவிளக்கு போயா தினம் வந்து முழு முழு நிலவு வந்து தங்க நிறத்திலே ஜொலித்து கொண்டிருக்கிறது. வானமெங்கும் ஒளி வீசியவாறு ஒரு வித்தியாசமான நிறத்திலே, வழமை போல் அல்லாது ஒரு நல்ல கடும் மஞ்சள் கலரில் வந்து நல்ல ஒரு தங்கம் தங்கம் எப்படி ஜொலிக்குமோ அவ்வாறு ஜொலித்து மின்னிக் கொண்டிருந்தது வானத்திலே. பார்க்க ஆசையாக இருந்தது. அவ்வளவு குளிர்களை minus seventeen to minus eighteen degree C Toronto Markham ரீஜன்களில் அந்த நேரத்திலையும் இதை வந்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. வெளியில் போய் சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள் எப்படி தங்க நிறத்தில் இன்றைக்கு பரிபூர்ண நிலவு ஜொலித்து கொண்டிருக்கிறது. நீங்களும் பார்த்து ரசியுங்கள். பார்க்காதவர்கள் அல்லது வேறு நாட்டில் இருக்கிறவர்கள் பார்த்து ரசித்து கொள்ளுங்கள். மிகவும் அற்புதமாக இருந்தது. பனிப்பொழிவோடு ஆகாயத்திலே இரவு இரவு வந்து மெல்ல மெல்லமாக கீழ்வானம் மங்கத் தொடங்க இன்னும் அற்புதமாக இருந்தது. மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.